வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்பர் 1 சீரியல் நடிகை சீரியலை விட்டு விலகிறதா இப்போது சொல்லியிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சன் டிவியில் நம்பர் 1 சீரியலாக ஒளிபரப்பான சீரியல் தான் sundari சீரியல். இந்த சீரியலில் அனு கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் shree gopika அவங்க. shree gopika அவங்க இப்போது மாங்கல்யம் தந்துநான் என்ற சீரியலில் ரொம்பவும் பிஸியாக நடிச்சிட்டு வராங்க. அவங்க தான் இப்போது சமீபத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. நான் இப்போது ஒரு கடினமான முடிவு எடுத்திருக்கேன். இனி நான் எந்த ஒரு சீரியல்லையுமே நடிக்க மாட்டேன். மாங்கல்யம் தந்துநானே சீரியல் தான் என்னோட கடைசி சீரியலாக இருக்க போகுது. என்னோட ஆக்டிங் கெரியர்லேருந்து நான் முற்றிலுமாக விலக போகிறேன். இவ்வளோ நாள் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்த எல்லோருக்குமே என்னோட மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். இப்படிக்கு shree gopika வரும்னு சொல்லி shree gopika அவங்க பதிவிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நடிப்புத்துறையிலேருந்தே விலகிறேன்னு shree gopika அவங்க பதிவிட்டதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? shree gopika அவங்கள எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.